Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உயிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயில் வந்து சட்டப்பூர்வமாக எப்படி செல்லுபடி ஆகுது, எதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது, எப்படி இருந்தா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். உயில் அப்படிங்கிறது வந்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவது. அதாவது உயில் எழுதுபவர் யாருக்காக உயில் எழுதப்படுகிறதோ அவர் வந்து அசையும் அசையா சொத்துக்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவது தான் வந்து உயில். இந்த உயில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் யாருக்குனாலும் எழுதலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்கள் குடும்பத்தார், இல்லை ஏதாவது ஒரு நிறுவனம், அப்படி எந்த உங்களுக்கு உண்டான உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு நீங்கள் எழுதிக்கலாம். அதுதான் வந்து உயில். உயில் அப்படிங்கிறது வந்து பல விதமான டிரான்ஸ்ஃபர் இருக்குது. சொத்துக்களில் செட்டில்மெண்ட் பண்ணி செட்டில்மெண்ட் டீடு கொடுப்பாங்க, உயில் கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கொடுப்பாங்க, அப்புறம் வந்து சேல் டீடு எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான வந்து ஒரு சொத்தை இன்னொரு சொத்து இன்னொருவருக்கு போவதற்கு உண்டான ஒரு நிலையை உருவாக்குவது வந்து இதெல்லாம். அதில் வந்து உயில் அப்படிங்கிறது வந்து ஒரு இது சாசனம். அந்த உயில் சாசனத்தில் வந்து நீங்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதும், எப்படி எழுதக்கூடாது, என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து சொல்ல போகிறோம். என்ன உயிலுங்கிறது வந்து ஒரு உயிர் மாதிரி. அந்த உயில் வந்து ஒருத்தர் எழுதுறாருன்னா அது அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த எஃபெக்ட்டுக்கு வரும். அந்த உயிலில் கூட நீங்கள் ஏதாவது ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்படி வந்து உயில் வந்து எழுதலாம். ஒரு கண்டிஷன்ஸ்னால் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவர் இறக்குற சூழ்நிலையில் உயிர் எழுதுறாரு. அதாவது என் மனைவி இறந்ததுக்கு பிற்பாடு இந்த உயில் வந்து இந்த உயிரில் உள்ள சொத்து என் மகனுக்கு வந்து சேரும் அப்படின்னு எழுதுறாருன்னா அதுக்கப்புறம் தான் வந்து மகன் வந்து அந்த சொத்தை வந்து விற்க முடியும். அது அவங்க அம்மா வந்து இருக்கிற வரைக்கும் வந்து அந்த சொத்தை வந்து விற்க முடியாது. ஏன்னா வந்து அது வந்து கண்டிஷ்னலாக வந்து அந்த உயிலில் வந்து போட்டிருக்கிறாங்க அந்த விஷயத்தை. அதனால் நீங்கள் வந்து உயிலில் வந்து ஏதாவது ஒரு கண்டிஷன் போடணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து கண்டிஷன் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம உயில் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு நபர் எழுதிய உயில் அவரது கடைசியாக எழுதிய உயில் தான் செல்லுபடியாகும். அதாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து ஒரு உயில் எழுதுனா போதுமா, ரெண்டு உயில் எழுதலாமா, மூணு உயில் எழுதலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சொத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்க, நாலு பசங்க இருக்காங்க. ஏன்னா அவருக்கு ஒரு உயில் வந்து ஒரு மாதம் ஒரே ஒரு மாதம் ஒரு இதில் எழுதுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழித்து திருப்பி வேறு உயில் எழுதுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி வேறு வருஷம் கழிச்சு வேறு உயில் எழுதுறாரு. இதே மாதிரி ஒரு நாலு உயில் எழுதி வைக்கிறாரு அப்படின்னா அதில் எந்த உயில் செல்லுபடியாகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடைசியாக எந்த உயில் எழுதப்படுகிறதோ அந்த உயில் தான் செல்லுபடியாகும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு நபர் வந்து ஒரு உயில் எழுதுறாரு, ஆனால் அந்த உயில் வந்து ஒன்று தான் இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அவருக்கு திடீர் திடீர்னு வந்து சூழ்நிலையை கருதி வேற ஒரு ஆளுக்கு வேற ஒரு ஆளுக்கா எழுதி வைக்கிறாரு, அது ஒரு நாலு உயில் ஆயிடுது அப்படின்னா கடைசியாக யாருக்கு எழுதி வைக்கிறாரோ அவர் மறைந்த பின்பு நமக்கு தெரிய வருது, கடைசியாக யாருக்கு எழுதி வைக்கிறாரோ அவருக்கு தான் வந்து அந்த உயில் தான் வந்து செல்லுபடியாகும். நாலு உயில் எழுதி வச்சிருக்காருன்னா நாலாவது உயிலில் என்ன எழுதி வச்சிருக்காரோ அதான் செல்லுபடியாகும். மூணாவது உயில், ரெண்டாவது உயில், ஒன்றாவது உயில் வந்து செல்லுபடியாகாது அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஒரு நபர் எழுதிய உயில் அவர் கடைசியாக எழுதிய உயில் தான் செல்லுபடியாகும். ஒரு நபர் எழுதிய உயிலை எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றலாம். என்ன உயில் என்பது ஒரு நபர் இறந்த பிறகு அவரது சொத்துக்களை பெறக்கூடியவர்களின் பெயரை பதிவு செய்யும் சட்ட ஆவணம். உயில் மூலம் குடும்ப நபர்களுக்கோ நண்பர்களுக்கோ நிறுவனங்களுக்கோ தொண்டு நிறுவனங்களுக்கோ போன்றவற்றிற்கு சொத்துக்களை பரிசாக வழங்குவதாகும். உயில் எழுதுவது குறித்து சில குறிப்புகள். அதாவது என்னன்னா, உயில் எழுதிய பிறகு அதில் யாருக்கு சொத்து போகும் என்று குறிப்பிடப்பட்டு இருக்க வேண்டும். நீதிமன்றம் உயிலில் குறிப்பிடப்பட்டவர்களுக்குத்தான் சொத்தை வழங்கும். தன்னுடைய சம்பாத்தியத்தில் சொத்தை சேர்த்து வைத்ததை யாருக்கு வேண்டுமானாலும் உயில் எழுத முடியும். உயில் என்பது சட்டப்பூர்வமாக பிணைக்கப்படும் ஆவணமாகும். இன்னொன்று இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து உயில் எழுத முடியாது. இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா வந்து நான் சம்பாதிச்சு வீடு வாங்கியிருக்கிறேன், நான் சம்பாதிச்சு நகை வாங்கியிருக்கிறேன், நான் சம்பாதிச்சு கார் வாங்கியிருக்கிறேன், அதை மட்டும்தான் உயில் எழுத முடியும். அதாவது செல்ஃப் அக்வயர்டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. அதில் தான் வந்து அதுக்கு மட்டும்தான் நீங்கள் உயில் எழுத முடியும். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது உங்கள் தாத்தா உங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் உயில் எழுத முடியாது. அதுக்கு வந்து வாரிசு, எல்லா வாரிசு இருக்கிற வாரிசுகளுக்கு வந்து உரிமை உண்டு ஹிந்து சக்சஷன் ஆக்டில் 1956 படி. என்ன இந்த உயில் அப்படிங்கிறது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் மூலியமாக வர்றது தான் உயில். உயில் சாசனம் செல்லாததாக இருக்கக்கூடிய சில காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். உயிலில் உள்ள பிரயாணம் தவறானது அல்லது உண்மையற்றது, சட்டத்துக்கு புறம்பானதாக இருந்தால் அந்த உயில் வந்து செல்லுபடியாகாது. உயிலில் 2 சாட்சிகள் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். அதில் தேதி குறிப்பிட்ட இருக்க வேண்டும் கண்டிப்பாக. உயில் சாசனம் பற்றிய சில தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உயில் சாசனம் என்பது ஒரு தனிநபர் மரணத்திற்கு பிறகு அவரது சொத்துக்களை பெறக்கூடியவர்களின் பெயரை பதிவு செய்யும் சட்ட ஆவணம். உயில் சாசனத்தை எந்த சார்பதிவாளர் அலுவலகத்திலும் பதிவிறக்கம் செய்யலாம். உயில் சாசனத்தை பதிவு செய்ய கால வரம்பு ஏதும் இல்லை. உயிலை 12 ஆண்டுகள் வரை எப்பொழுது வேண்டுமானாலும் நீதிமன்றத்தில் அந்த உயில் சம்பந்தமாக ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலோ வந்து நீங்கள் வந்து வழக்கு தொடரலாம். அதாவது லிமிட்டேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த லிமிட்டேஷன் வந்து என்ன பார்த்துருக்கீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கு தொடர்றது 12 வருஷத்துக்குள்ளே அந்த உயில் சம்பந்தமான வழக்கு தொடர்றதை வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் தொடர்ந்துக்கணும். 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் அந்த உயிலை வந்து கோர்ட்டில் வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உயில் சாசனம் மூலம் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், நிறுவனங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் சொத்துக்களை பரிசாக வழங்கலாம் அப்படிங்கிறது தான். உயில் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூவபுள் இம்மூவபுள் ப்ராப்பர்ட்டியை வந்து அவருக்கு விரும்பிய நபருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவது. அது வந்து மகனாக இருக்கலாம், இல்லை வந்து தாயாக இருக்கலாம், இல்லை அவங்க அப்பாவாக இருக்கலாம், வந்து இல்லைன்னா வந்து தன் பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை வந்து பெண் பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு தொண்டு நிறுவனமாக இருக்கலாம், இதே மாதிரி நண்பராக கூட இருக்கலாம். என்ன அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க யார் மேலேனாலும் அந்த உயில் எழுதி வைக்கலாம். அந்த உயில் எப்போ எஃபெக்ட் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த உயில் வந்து ஒரு காலம் முடிந்த பிறகு அந்த உயில் எஃபெக்ட் வரும். அந்த உயிலில் எழுதப்பட்டிருக்கிற சொத்துக்களை அவர்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், விற்று கொள்ளலாம். அந்த உயிலை வைத்து எல்லா அரசாங்க பதிவேடுகளிலும் உள்ள அனைத்தையும் அவர் பெயரில் வந்து மாற்றிக்கொள்ளலாம். உயிலை வந்து கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு 12 வருஷத்துக்குள்ளே சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். 12 வருஷத்துக்கு மேலே நீங்கள் சேலஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து சேலஞ்ச் பண்ணுறது வந்து கடுமையான விஷயமாக இருக்கும். அதனால் வந்து உயில் அப்படிங்கிறது ஒரு transfer of the property of immovable and movable property. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல உயில் அப்படிங்கிறது ஒரு பங்களிக்கிறது. உயில் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஒரு அவசர சூழ்நிலையில் எழுதுவாங்க. நிறைய சொத்துக்கள் இருக்குது, பசங்க 3 பேர் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த உயில் வந்து எழுதுவாங்க, யாருக்கு வந்து எந்தெந்த சொத்து போக வேண்டும் அப்படிங்கிறது. இது வந்து காலகாலமாக நடந்துகிட்ருக்கு. உயிலுங்கிறது ரொம்ப பிரபலமானது. அதே மாதிரி மூதாதையர் சொத்துக்களை வந்து உயில் எழுத முடியாது. இதுதான் வந்து உயிலுடைய சட்ட விளக்கம். மிக்க நன்றி. நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சட்டம் அடிப்படையான ஒரு உரிமை, சட்டம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து எல்லாரும் நம்ம சேனலை வந்து சட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சட்டத்தை பாருங்கள். ஒரு சட்டம் வந்து அடிப்படை வந்து பேஸ்மெண்ட்டே சட்டம் தான். அந்த சட்டம் சரியாக இருந்தால் எல்லாமே வந்து சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.